KPY பாலாவை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. அதுவும் நெகட்டிவாக வந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே கூல் சுரேஷ் அவர்கள் KPY Bala அவர்களை வந்து கொஞ்சம் சீண்டிருப்பார். இப்போ திரும்பவும் வந்து கூல் சுரேஷ் ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது பாலா செய்கிற உதவியெல்லாம் சரிதான், ஆனால் அந்த பணம் மட்டும் எப்படி வருதுன்னு மட்டும் எனக்கு கொஞ்சம் சொல்லு. நானும் தான் கூல் சுரேஷ் நற்பணி மன்றத்தில் உதவி செஞ்சுட்டு வரேன். அதை வீடியோ எடுத்து நான் போடுறது இல்லை, பணம் எப்படி வருதுன்னு அந்த டெக்னிக்கை மட்டும் சொல்லி கொடுத்தா நான் தியேட்டர் வாசலில் பிச்சை எடுக்காமல் நானும் 4 பேருக்கு உதவி செய்வேன்ல அப்படின்ற மாதிரி வந்து KPY பாலாவை வந்து சுட்டி காட்டி சொல்லியிருக்காரு. ஸோ இது திரும்பவும் பாலாவுடைய ரசிகர்களை கோவப்படுத்தியிருக்கு. ஏற்கனவே அவர் வந்து பாலாவை சீண்டினதுக்காக ரசிகர்கள் எல்லாருமே கோவப்பட்டு கூல் சுரேஷ் அவர்களை சோஷியல் மீடியா பக்கத்தில் திட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போது திரும்ப திரும்ப வந்து பாலாவுக்கு எதிராக அவர் வந்து விமர்சனங்கள் கொடுக்க கொடுக்க ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.